நீங்க பார்க்கலாம் எப்படி அவங்க வந்து டோரை வெளி பக்கமா லாக் பண்ணிட்டு நம்மளோட பக்தர்கள் எல்லாருமே உள்ள இருக்காங்க.
அங்க பாருங்க, அந்த டோரை இருக்காங்க பாருங்க. பாருங்க, வர்ற மக்கள் எந்த மாதிரி போலீஸ் மட்டும்தான் வராங்களான்னு நீங்களே பாருங்க. லுங்கி கட்டிக்கிட்டு, எந்த லுங்கி கட்டிக்கிட்டு வர்றதுக்கு இவங்களுக்கு எல்லாம் போலீஸ் மட்டும் வராங்க. நாங்க என்ன எந்த கொடூரம் பண்ணிட்டு இருக்கோம்? நாங்க இருக்கிறது பெண்கள்.
ஏங்க அதே மாதிரி சப் கலெக்டர் ஆபீஸ்ல இருந்து உள்ள யாருமே வரக்கூடாதுன்னு சொன்னதுக்கு அப்புறம் வர வேண்டிய அவசியம் என்ன? அதுவும் ஏன் போலீஸ் இருக்காங்க மத்தவங்க வரானுங்க? இது நிஜமாவே போலீஸா இல்ல போலீஸ் வேஷத்துல மத்தவங்க வரானுங்களா?
இந்த இடத்த மறைக்கிறாங்க பாருங்க. நாம இந்த வழியா தாண்டறதுக்காக இந்த இடத்த மறைச்சிட்டு இருக்காங்க பாருங்க. ரெண்டு பேரும் வந்து நின்னுட்டாங்க. போலீஸ் தான் போலீஸ்
ஓட்டை
போலீஸ் காவி, இப்படி காவிங்கிறது இங்க வந்து
உடையில இருக்கணும். இந்த இடம் சந்தில இருக்கிறத எங்களுக்கு மறை மறைக்கிறாங்க.
திறக்கிறது.
இப்ப நம்ம பாக்குறது லைவுங்கய்யா.
மறைச்சிட்டாங்க, ஓட்டையை மறைச்சிட்டாங்க.
நாங்க வெளியே இருக்கிற குண்டாங்க மறைச்சிட்டாங்க.